சரி, இப்போ வாங்க நம்ம திருப்புகழ் படிக்கலாம். தினம் ஒரு திருப்புகழ், எடுத்த காரியம் வெற்றி அடைய. விநாயகர் திருப்புகழ். கைத்தல நீரை கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவ கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மல்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முற்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்பிரமணி படும் அப்புனும் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனே அக்கணம் மனமருள் பெருமாளே. இரண்டாவது திருப்புகழாக முருகன் முதல் அடியாக எடுத்து கொடுத்த திருப்புகழ் பேச்சாற்றல் தெளிவு பெற. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்துக்குருபர என ஓதும். முட்கட்பர் மர்க்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முர்வர்க்கத்து அமரரும் அடிப்பேன. பத்து தலை தத்தை கனைதொடு ஒற்றைக்கிரி மத்த பொருதொரு பட்டப்பகல் வட்டக் கிருதியில் இரவாக. பத்தற்கு இரத்தக் கடைவிய பச்சைப்புயல் மெச்சுத் தகு பொருள் பச்சித்துடர் ரட்சித் அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்த பைரவி திக்கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட. திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌருக்கு திகிரக என ஓத. கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குக்கு புகை பிக்கி பிடியென முதுகூகை. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே. இன்று மூன்றாவது திருப்புகழை நம்ம பிள்ளையார் குறிதான திருப்புகழை தான் படிக்க போறோம். இந்த திருப்புகழுடைய விசேஷம் என்ன தெரியுமா? பிள்ளையாருக்கு எத்தனை வகையான பலகாரம் வைத்தாலும் வந்து ரொம்ப விருப்பமோடு சாப்பிடுவாராம். ஆனா எல்லாராலையும் எல்லா வகையான பலகாரமும் செய்ய முடியாது இல்லையா? ஆனா இந்த ஒரு திருப்புகழை பாடணும் அப்படின்னா அவருடைய மனசும் வயிறும் வந்து நிரம்பி நாம கேட்டதை கேட்ட வண்ணமே வந்து அருளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். வாங்க இப்ப அந்த திருப்புகழை படிக்கலாம். விநாயகர் திருப்புகழ். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் உக்ரருகமும் நீப பக்குவ மலர் தொடையும் அக்குவட்டு பட்டொழிய பட்டுருவ விட்டு அருள் கை வடிவேலும். திக்கு அது மதிக்க வரு குக்குடம் ரட்சித்தரும் சிற்றடையும் முற்றிய பன்னீரு தோலும் செப்பதையும் வைத்து உயர் திருப்புகழை விருப்பமோடு செப்பு என எனக்கருள் கை மறைவேனே. இக்கவர் நல்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எல்போரி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயிறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்கொள் ஒரு விக்ன சமர்த்தன் எனும் அருளாழி வெற்ப கூடில சடல வில்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே.
இன்று நாம நான்காவது திருப்புகழா பார்க்கக்கூடியது நாகவிந்து. இந்த திருப்புகழுக்கான சிறப்பு என்ன தெரியுமா? நாம முருகப்பெருமானுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகழ்ங்க. இந்த திருப்புகழ் தான் நாம இன்னைக்கு பாராயணம் பண்ண போறோம். அதுவும் பாருங்க, இன்று ஆடி கிருத்திகை அன்னைக்கு நாம இந்த திருப்புகழை பாராயணம் பண்ற மாதிரி முருகப்பெருமான் அமைச்சிருக்காரு. இன்று மாலை நீங்க எல்லாரும் பூஜை செய்யும் போது கண்டிப்பா இந்த திருப்புகழை படிச்சு நீங்க வந்து பூஜையை நிறைவு பண்ணுங்க. சரி, இந்த திருப்புகழை படிக்கிறவங்க எல்லாருமே லைக் பண்ணி திருப்புகழ்னு கமெண்ட் பண்ணி உங்களுடைய அட்டண்டன்ஸை போட்டுருங்க. சரியா? கற்பூர ஆரத்தியை எடுக்கும் போது சொல்ல வேண்டிய திருப்புகழ். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்திர மயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜா தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, வேத குஞ்சரி பாஹா நமோ நம, அருள்தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டலம் மீதே மனோரக ராஜ கெம்பிரா நாடாளும் நாயகா வயலூரா ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கயிலையிலேகி ஆதி அந்த உலாசு பாடிய சேரர் கொங்குவை காரூர் நல் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. தீபமங்கல ஜோதி நமோ நம, தூயம்பல தீரா நமோ நம. இன்று நாம பார்க்கக்கூடிய திருப்புகழுடைய சிறப்பு என்ன தெரியுமா? முருகப்பெருமானிடம் ஞான உபதேசம் பெறுவது எப்படி? அதாவது அலாலப்பட்ட ஈசனே மண்டியிட்டு முருகப்பெருமானிடம் ஞான உபதேசம் பெறுறாரு. அப்போ நாம எப்படி அவரிடம் கேட்கணும்? அதே மண்டியிட்டு முருகப்பெருமானிடம் மனதார நம்ம இந்த திருப்புகழை பாடி ஞான உபதேசம் பெறலாம். வாங்க. சருவிய சாத்திர திரளான சடுதிகழாஸ்பத்து அமையாத அருமறையால் பெறற்கரியாத அனிதய வார்த்தையை பெறுவேனோ, அனிதய வார்த்தையை பெறுவேனோ. நிறுதரை மூக்கரு தெழுப்பார நெடுதிரையார் பெழ பொருதோனே. பொருளடியால் பெற கவி பாடும் புலவர் ஒரு சா துணை பெருமாளே, புலவர் ஒரு சா துணை பெருமாளே. சருவிய சாத்திர திரளான.
ஆறாவது திருப்புகழா திருவாரூர் தலத்துக்குரிய திருப்புகழை தான் நம்ம பாராயணம் செய்ய போறோம். இந்த திருப்புகழுடைய சிறப்பு என்ன தெரியுமா? நாம இந்த பாடல்ல நம்ம முருகப்பெருமான பாலோ தேனோ அமுதோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவரை கொஞ்சம் விதமா தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பாடல் நம்ம பாராயணம் செய்வதன் பலனா வந்து நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லோருமே நலமோடு வாழ முருகப்பெருமான் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் இந்த பாடலை இப்ப பாராயணம் செய்வோம் வாங்க.
தாய் தந்தை நலமோடு வாழவும் இறையருள் பெறவும் திருவாரூர் தலத்துக்குரிய திருப்புகழ். பாலோ தேனோ பாகோ வானோர் பாராவாரத்தமுதேயோ பாரோர் சீரோ வேலேர் வாழ்வோ பானோ வான் முத்தின நீல. தாலோ தாலேலோ பாடாத தாய்மார் நேசத் உணசாராம் தாரேதே பெரியாதே பேசாதே எச தகுமோ தான். ஆலோல் கேலா மேலோர் நாள்மால் ஆனாதே நல் புனமே போய் ஆளால் தால் மேல் வீடா வாழ ஆளால் வேலை புகுவேனோ. சேலோடே சேர் ஆறால் சாரால் சீராரூரில் பெருவாழ்வே சேயே வேலே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே, தேவே தேவ பெருமாளே. பாலோ தேனோ என கொஞ்சிட நீ வருவாய் முருகா முருகா சரணம்.